கடந்த எழுபத்தி மூன்று ஆண்டுகளா தமிழ்நாடு வாங்கின கடன் நாலு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கோடி. கடந்த அஞ்சு வருஷத்துல திமுக ஆட்சி வாங்கின கடன் நாலரை லட்சம் கோடி. எழுபத்தி மூணு வருஷத்துல தமிழக அரசு பல பேர் சேர்ந்து வாங்கின கடனை இந்த அஞ்சே வருஷத்துல திமுக ஆட்சி வாங்கியிருக்குங்கிறது தான் நம்பர் ஒன் சாதனை. இது ஏன் நான் சொல்றேன்னா, நம்பர் ஒன் முதல்வர் நம்பர் ஒன் முதல்வர் சொல்றாங்களே, அவரை சும்மா குறையும் சொல்லக்கூடாது சார். லாஸ்ட் இயர்ல தமிழ்நாடு இந்தியாலேயே நம்பர் ஒன்னா வந்திருக்கு. கடந்த ஆண்டு வந்திருக்கு, அச்சீவ் பண்ணிருக்கு நம்பர் ஒன்னா. எதுல அச்சீவ் பண்ணிருக்கு தெரியுங்களா?
கடன் வாங்குறது
கடன் வாங்குறதுல. கடன்ல மொத்த மாநிலங்கள்ல தமிழ்நாடு நம்பர் ஒன்னா எண்பது எட்டு புள்ளி மூணு லட்சம் கோடி போன அது இந்த ஆண்டு.
இல்ல ஒன்பது தொட்டுருச்சுங்க சார். இந்த ஆண்டு
போன ஆண்டு ஃபர்ஸ்ட் மார்க் நம்ம வாங்கினப்ப நம்பர் ஒன் முதல்வரோட ஆட்சியில எட்டு புள்ளி மூணு லட்சம் கோடியில வந்து டச் பண்ணிருக்கு.
எனக்கு இந்த இது.
இதுல பியூட்டி என்னன்னா, தேர்தல் அறிக்கை எண் இருபத்தி ஐந்து இவங்க என்ன சொன்னாங்க தெரியுங்களா? பினான்சியல் செக்யூரிட்டி, நிதி நிலைமையை சரி செய்வோம் திமுக ஆட்சிக்கு வந்தான்னு அவங்களோட தேர்தல் அறிக்கையிலேயே சொல்லியிருக்காங்க. ஆனா அதை பண்ணல. இதை டைவர்ட் பண்றதுக்காக தான் அந்த ரூ தேவநாகிரி இதுல இருந்து இப்படி அப்படி அது இதுன்னு சொன்னதுதான் இதுக்கு.